சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
நீங்க எத்தனை முறை கேட்டாலும் என் பதில் ஒன்று தான்.
ஆனால் என்னோட கேள்வி அது இல்லை.
என்ன கேட்கணும்?
உண்மையை சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கீங்க?
அது என்னோட விருப்பம்.
நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். உங்கள் ஆட்டிடியூட் அண்ட் நாலேஜ் பார்த்தா நார்மல் பீப்புளுக்கு இருக்க மாதிரி இல்லை. ஒருவேளை நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தும் ஏன்?
உங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கெலாம் என்னால் ஆன்சர் பண்ணிட்டு இருக்க முடியாது. ச்சே.
அழகி, ஒரு நிமிஷம். இவ்வளோ அக்யூரேட்டாக லா பேசுகிறதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. நீங்கள் ChatGPT கூகுள்னு பொய் தான் சொன்னீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் என்ன பண்ண என்ன, எப்படி இருந்தா உனக்கு என்ன வந்துச்சு? மறுபடியும் மறுபடியும் என்னால் உனக்கு எக்ஸ்பிளைன்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. So get lost.
22 August 2025 ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரியும் அழகி. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி படிக்க முடியும்?
கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதுக்கு எங்கள் அப்பொண்ணு அரசியல்வாதியும் கிடையாது, பரம்பரை பணக்காரனும் கிடையாது. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த வேலை செய்ய பிடிச்சிருக்கு. மக்களோட சர்வெண்ட் ஆகணும்னா மக்களோட மக்களாக இருந்து அவங்க தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கரெக்டு தான், பட்
ப்ளீஸ் அக்ஷய், இதுக்கு மேலே நம்ம இதை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அண்ட் யாருக்கும் தெரியவும் வேண்டாம். கம்மிங் 22nd எனக்கு சிவில் சர்வீஸ் மெயின் எக்ஸாம் இருக்குது. அதை நான் கிளியர் பண்ணணும். அது வரைக்கும் மைண்ட் டைவர்ட் ஆகாமல் இருக்கணும். அதுக்கு முன்னாடி வேறு எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை. ம்,
ஆல் the best அழகி. எனக்கு என்ன எய்ம்னு கேட்க மாட்டீங்களா? அழகி, கேட்க மாட்டீங்களா?
ம், சொல்லி தொலை.
கலெக்டரோட புருஷனாக வருது.
ம், சி.